Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், அதே மாதிரி அதோடு பலன் தரக்கூடிய முத்திரைகள். அப்போ அந்த மாதிரி யோகாசனங்களையும் முத்திரைகளையும் சேர்த்து பண்ணும் பொழுது ஒவ்வொரு உடல் உள்ளுறுப்புக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த ஆசனங்கள் செய்ய முடியாதவர்கள், இதை பார்த்து வயதானவர்கள் முயற்சி பண்ண வேண்டாம், அந்த முத்திரைகளை மட்டும் பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கு அதே அதனுடைய பலன்களை கிடை கொடுத்து விடும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, ஒவ்வொரு மனிதனுடைய உடலையும் கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கணும். அந்த கிட்னி நன்றாக இயங்கினா தான் நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். அதே மாதிரி நிறைய நபர்களுக்கு இன்றைக்கு piles கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த piles கம்ப்ளைண்ட் வராமலும் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய யோகாசனங்கள் மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் நன்றாக இருந்தாலே மனம் சாந்தமாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும். அதற்குரிய யோகாசனங்கள் நீங்கள் செய்யக்கூடிய நேரம் ஒரு நிமிடம் கூட கிடையாது. பத்து வினாடிகள் மூன்று முறை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி piles கம்ப்ளைண்ட் வராமலும் நம்ம தடுக்கலாம். இன்றைக்கு நிறையா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த உயிர் ஆற்றல், உயிர் சக்தி குறைபாடு இருக்கின்றது. அப்போ அந்த உயிர் ஆற்றல் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ஆசனங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உடலில் உயிர் சக்தி நன்றாக இயங்கும். இந்த ஆசனத்தோடு சேர்த்து உலர்ந்த திராட்சை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியும் பண்ணிகிட்டே வாங்க. கிட்னியுடைய ஃபங்க்ஷன் மிகச்சிறப்பாக இருக்கும். இளமையோடு சுறுசுறுப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பத்த கோணாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அந்த ஆசன நிலைக்கு எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். கால்களை அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கைகளை அந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை இந்த ஆசனம் பண்ணி காமிக்காங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பொறுமையாக பார்த்துக்கோங்க. கால்களை இந்த மாதிரி ரெண்டு கால்களையும் நல்லா உள்ள தள்ளி வச்சுக்கிட்டாங்க. முதுகெலும்பு நேராக இருக்குது. கைகளை இதயத்துக்கு நேராக கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Relax. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டைகளும் முன்னாடி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை பத்த கோணாசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்கள் அந்த மாதிரி நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கை ஜஸ்ட்டுக்கு நேராக கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் ஒன்றையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை ஒரு நிமிடம் அந்த பகுதியிலே, வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. வயிற்று உள் பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும் ஒரு நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சிகளை தொடர்ந்து அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம உடம்புல கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம், இளமையோடு இருக்கலாம், நீரிழிவு, மூல போன்ற வியாதிகள் வராமல் சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.